இந்த கணக்கை பாருங்கள். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூ ஆயிரத்தி இரநூறுக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் ஓராண்டுக்கு தனி வட்டிக்கு கிடை தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இதில் வந்து தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு உள்ள வித்தியாசம் ஓராண்டுன்னு கொடுக்குறாங்க. ஓராண்டுக்குன்னு தனி ஃபார்முலா கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வட்டி வீதம் வந்து பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. அரையாண்டுனா ஆறு மாதம், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கிடப்படுறதுனால அப்போது ரெண்டு ஆண்டுக்கு உள்ள ஃபார்முலா தான் இதுக்கு போடணும். புரியுதுங்களா? இப்போ அசல் வந்து பி வந்து ஆயிரத்தி இரநூறுபாய், விகிதம் வட்டி விகிதம் வந்து ஆர் வந்து பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்களா? இங்கே அரையாண்டுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அரையாண்டுக்குன்னா ஆறு மாதம். அப்போது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு அரையாண்டு இருக்குல்ல, அப்போது பத்து பை ரெண்டு ஈக்குவல் டு அஞ்சு. புரியுதுங்களா? அஞ்சு சதவீதம் தான் நம்ம எடுத்துக்கணும், பத்து எடுத்துக்கூடாது. அடுத்தது வந்து இங்கே ஓராண்டுக்கு கேட்டிருக்காங்க. ஓராண்டுன்னும் போது நம்ம வந்து என்ன பண்ணுறது, இங்கே வந்து ஆறு மாதத்துக்கு வட்டி கணக்கிடுறதுனால என் ஈக்குவல் டு ரெண்டுன்னு தான் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்போது D equal to P into R square by hundred square, இந்த ஃபார்முலா தான் போடணும். இப்போது பி வந்து ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு ஆர் வந்து பத்து சதவீதம் போடக்கூடாது. ஆ அரையாண்டுக்குன்ற போது இந்த ஐந்து சதவீதத்தை தான் போடணும். ஐந்து ஆர் ஸ்கொயர் இன்ட்டு அஞ்சு டிவைடட் பை நூறு இன்ட்டு நூறு. புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிவிடுங்க. இதை வந்து அஞ்சால் அடித்தா ஒரு தடவை, இதை இருபது தடவை, இதை மீண்டும் அஞ்சால் அடித்தா ஒரு தடவை, இதை அஞ்சால் அடித்தா நாலு தடவை, இதை வந்து நாலால் அடித்தா ஒரு தடவை, இதை நாலால் அடித்தா மூணு தடவை. அப்போது மூணு ரூபா தான் வித்தியாசம். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் அரையாண்டில் ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூ மூன்று. புரியுதுங்களா? இந்த மெத்தடில் தான் இந்த கணக்கை போடணும். அடுத்த கணக்கை பாருங்கள்.
ரூ ஆறாயிரத்தி நானூறுக்கு ஆறேகால் சதவீதம் ஆண்டு வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இதில் வந்து பி வந்து ஆறாயிரத்தி நானூறு, ஆர் வந்து ஆறேகால் சதவீதம்னு கொடுத்துருக்காங்க, ஆறேகால் சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குல்ல, பின்னமாக மாற்றிக்கோங்க. அப்போ ஆறு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி பை நாலு சதவீதம். புரியுதுங்களா? ஆண்டு வந்து ரெண்டு ஆண்டு, ரெண்டு ஆண்டில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் வித்தியாசம் கேட்குறாங்க. அப்போது அதுக்கு என்ன ஃபார்முலா? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் ரெண்டு ஆண்டு வித்தியாசம்னா D equal to P into R square by hundred square, இந்த ஃபார்முலாவில் போடணும். அப்போது பி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறாயிரத்தி நானூறு கொடுத்துருக்காங்களா? இன்ட்டு ஆர் ஸ்கொயர் வந்து ஆர் வந்து இருபத்தஞ்சி பை நாலு, இருபத்தஞ்சி பை நாலு இன்ட்டு இருபத்தஞ்சி பை நாலு. இங்கே வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் இருக்கா? One by hundred into one by hundred. புரியுதுங்களா? இப்போது இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. இந்த நாலை இந்த அறுபத்தி நாலால் அடித்தாக்க அறுபத்தி நாலு அடித்தாக்க ஒன்று ஆறு, இந்த நாலால் அடித்தாக்க நான்கு, ஒரு நாள் நாலு, இதை நாலால் அடித்தாக்க ரெண்டு அஞ்சு. இந்த இருபத்தஞ்சுக்கும் இந்த இருபத்தஞ்சுக்கும் கேன்சல் பண்ணிடுங்க. மீதி என்ன இருக்குது? இருபத்தி ஐந்து தான் இருக்குது. அப்போ கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தைந்து ரூபாய். புரியுதுங்களா? ரூ ஆறாயிரத்தி நானூறுக்கு ஆறேகால் ஆண்டு வட் ஆறேகால் சதவீதம் ஆண்டு வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் வந்து உங்களுக்கு எவ்வளோனாக்க இருபத்தைந்து ரூபாய். புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பாருங்க. எத்தனை ஆண்டுகளில் ரூ ரெண்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் கூட்டு வட்டி வீதத்தில் கிடைக்கும் தொகை ரூ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ஆகும்? இது வந்து ஆண்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அசல் வந்து பி ஈக்குவல் டு ரெண்டாயிரம் கொடுத்துட்டாங்க.
ஆர் வந்து பத்து சதவீதம் கொடுத்துட்டாங்க. கூட்டு வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தொகை ரூ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது. அப்போது ஏ வந்து தொகை ஏ வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கொடுத்துட்டாங்க. என்னு தான் வந்து கேட்குறாங்க. புரியுதுங்களா? இதுக்கு என்ன ஃபார்முலானா A equal to P into one plus R by hundred power of N. இந்த ஃபார்முலா தான் போடணும். பி எவ்வளோ? ரெண்டாயிரம். ஏ எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன் ப்ளஸ் ஆர் வந்து பத்து, பத்து பை நூறு பவர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போது இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது, இந்த ரெண்டாயிரத்தை இங்கே எடுத்து வந்துடுங்க, ரெண்டாயிரம். இது வந்து one one plus ten by ஹண்ட்ரடுன்னு இருக்குல்ல. இப்போ இதை சுருக்கணும்னாக்கா என்ன வரும்? நூற்றி பத்து, நூற்றி பத்து பை நூறு பவர் ஆஃப் என்னன்னு வரும். இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுங்க, இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி இரநூற்றி நாற்பத்தி ரெண்டு பை இரநூறு ஈக்குவல் பதினொன்று பை பத்து பவர் ஆஃப் என் தான் இருக்குது உங்களுக்கு. புரியுதுங்களா? இப்போது இதை ரெண்டால் அடிச்சிங்கன்னா நூறு, இதை ரெண்டால் அடிச்சிங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்று. புரியுதுங்களா? இப்போ நூற்றி இருபத்தி ஒன்று பை நூறுன்னு இருக்குது. இங்கே வந்து பதினொன்று பை பத்துன்னு இருக்குது, பவர் ஆஃப் என். இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்கொயர் வேலையாக உங்களுக்கு தெரியுதா? மேக்ஸிமம் இங்கே ரெண்டு ஆண்டுங்களும் கொடுத்தாலே இது வந்து ஒரு ஸ்கொயர் வேலை தான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நூற்றி இருபது வந்து பதினொன்று, நூறு வந்து பத்தோட ஸ்கொயர் வேல்யூ ஈக்குவல் பதினொன்று பை பத்து பவர் ஆஃப் என். இப்போது இங்கே உள்ளே இருக்கிறது ஸ்கொயர் வேல்யூ, இங்கே உள்ளே இருக்கிறது ரெண்டும் சமமாக இருக்குல்ல, அப்போது மேலே இருக்கிறதும் சமம். அப்போது என் ஈக்குவல் டு என்னது? ரெண்டு. எத்தனை வருடங்கள்? ரெண்டு வருடங்கள். புரியுதுங்களா? இந்த கணக்கை இந்த முறையில் தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கனாலே இங்கே வந்து ரெண்டு ஆண்டுன்னு கொடுத்தாலே இந்த வேல்யூ வந்து ரெண்டு ஸ்கொயர் வர மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதை வச்சு பார்த்து போடணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.